நரைமுடி வந்து இனியும் ஜாஸ்தி வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன மூலிகை எண்ணெய் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த முடி உதிர்றது, நரைமுடி இது எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் நம்மளோட பழக்க வழக்கங்கள் தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஷாம்பு அப்புறம் வந்துட்டு ஹேர் கண்டிஷ்னர் இதெல்லாம் ஜாஸ்தி யூஸ் பண்ணாமல் நம்ம இயற்கையான பொருட்களை யூஸ் பண்ணோம்னாவே ஓரளவுக்கு நம்ம இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். கூந்தல் அடர்த்தி ஆகிறது மட்டும் இல்லாமல் நரைமுடி அப்படிங்கிறது வரவே வராது அப்படின்னு சொன்னால் இந்த எண்ணெயை வந்துட்டு குழந்தைகளுக்கு கண்டிப்பாக யூஸ் பண் ப பண்ண ஆரம்பிக்கணும். இதுக்கு வந்துட்டு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மருதாணி இலை, கருவேப்பிலை, வெந்தயக்கீரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது எல்லாமே ஒரு நாலு கைப்பிடி எடுத்துக்கணும். அதே மாதிரி பெரிய நெல்லிக்காய் வந்துட்டு அரை கிலோ. இது எல்லாமே நல்லா சா அரைச்சிட்டு அதிலிருந்து சாறு எடுக்கணும். இந்த இதோட தண்ணி கலக்காமல் திக்கான தேங்காய் பால் நாலு லிட்டர் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் வந்துட்டு ஒரு லிட்டர் கலந்து நல்லா காய்ச்சி வச்சோம் அப்படின்னு சொன்னால் கரும்பச்சை நிறத்தில் நம்மளுக்கு எண்ணெய் கிடைக்கும். இந்த எண்ணெயை தொடர்ந்து தடவிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் சில வாரங்கள்லேயே நிறைய கூந்தல் வந்துட்டு எல்லாமே கருங்கூந்தலாக மாறிடும். அதே மாதிரி இன்கேஸ் நரைச்சி முடி இருந்துச்சுனாலும் கூட மறுபடியும் மேலே ஸ்ப்ரெட் ஆகாது. சின்ன வயசு முதல்ல நம்ம குழந்தைகளுக்கு இந்த மா இதையை யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் முடி வந்து நரைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நரைமுடி வந்து இனியும் ஜாஸ்தி வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன மூலிகை எண்ணெய் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த முடி உதிர்றது, நரைமுடி இது எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் நம்மளோட பழக்க வழக்கங்கள் தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஷாம்பு அப்புறம் வந்துட்டு ஹேர் கண்டிஷ்னர் இதெல்லாம் ஜாஸ்தி யூஸ் பண்ணாமல் நம்ம இயற்கையான பொருட்களை யூஸ் பண்ணோம்னாவே ஓரளவுக்கு நம்ம இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். கூந்தல் அடர்த்தி ஆகிறது மட்டும் இல்லாமல் நரைமுடி அப்படிங்கிறது வரவே வராது அப்படின்னு சொன்னால் இந்த எண்ணெயை வந்துட்டு குழந்தைகளுக்கு கண்டிப்பாக யூஸ் பண் ப பண்ண ஆரம்பிக்கணும். இதுக்கு வந்துட்டு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மருதாணி இலை, கருவேப்பிலை, வெந்தயக்கீரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது எல்லாமே ஒரு நாலு கைப்பிடி எடுத்துக்கணும். அதே மாதிரி பெரிய நெல்லிக்காய் வந்துட்டு அரை கிலோ. இது எல்லாமே நல்லா சா அரைச்சிட்டு அதிலிருந்து சாறு எடுக்கணும். இந்த இதோட தண்ணி கலக்காமல் திக்கான தேங்காய் பால் நாலு லிட்டர் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் வந்துட்டு ஒரு லிட்டர் கலந்து நல்லா காய்ச்சி வச்சோம் அப்படின்னு சொன்னால் கரும்பச்சை நிறத்தில் நம்மளுக்கு எண்ணெய் கிடைக்கும். இந்த எண்ணெயை தொடர்ந்து தடவிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் சில வாரங்கள்லேயே நிறைய கூந்தல் வந்துட்டு எல்லாமே கருங்கூந்தலாக மாறிடும். அதே மாதிரி இன்கேஸ் நரைச்சி முடி இருந்துச்சுனாலும் கூட மறுபடியும் மேலே ஸ்ப்ரெட் ஆகாது. சின்ன வயசு முதல்ல நம்ம குழந்தைகளுக்கு இந்த மா இதையை யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் முடி வந்து நரைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.